Hello hi friends, Sara's new journey. வாங்க இன்றைக்கி வீடியோ பார்க்கலாம். ஆல்ரெடி ஒரு பிளானிங் வீடியோ நம்ம பார்த்துருப்போம், தெரியும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் டே 1ல் நம்ம என்னென்ன பண்ணோங்கிறது போட்டிருக்கோம். இன்றைக்கி Day 2. ஸோ இன்றைக்கி நான் என்ன சேஞ்சஸ் பண்ண போகிறேன், என்ன சின்ன சின்ன விஷயங்கள் தான் நான் மாற்ற போகிறது. மொத்தமாக எனக்கு வந்து மாற்றுறது கஷ்டமாக தெரியுது. அதை வந்து நான் கன்சிஸ்டன்சியாக பண்ணணும். நம்ம தொடர்ந்து பண்ணுறதுல தான் இருக்குது. எடுத்தோன்னே நான் 10 விஷயத்தையுமே இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நான் வந்து தொடர்ந்து ஒரு 3 months பண்ண போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டம் எனக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் பண்ணுறவங்க இருக்கீங்க. பட் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கிடுவோம். ஏன்னா சின்ன சேஞ்சஸ் கூட பெரிய இம்பேக்ட் கொடுக்குங்கிறது தெரியும் எல்லாத்துக்கும். அதனால் நான் சின்ன சின்ன விஷயத்தை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ டே 1ல் நான் 3 விஷயம் பண்ணியிருக்கேன். என்னென்னா, இயர்லியர்னா ஒரு 1 hour before எந்திரிச்சிருக்கேன். நான் எப்பயும் 6:30 to 7 எந்திரிக்கிறவ ஒரு 5:30க்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அன்றைக்கி டேயை. ஸோ இதை என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்டெப் நான் எடுத்து வச்சுருக்கேன். 5:30க்கு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வார்ம் வாட்டர் எந்திரிச்சோன்னே டீ காஃபி அதுவும் ஸ்ட்ராங்காக ஜீனி போட்டு குடிப்பேன். ஸோ அதை கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சம் வார்ம் வாட்டர் குடித்தோம். அதுக்கப்புறம் காஃபி டீ கண்டிப்பாக குடிப்பேன். இப்போ வரைக்கும் குடிச்சிட்ருக்கேன். பட் இன் ஃப்யூச்சரில் அதையும் ஸ்டாப் பண்ணணும்னு இருக்கேன். அதனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு வார்ம் வாட்ரு குடிச்சிக்குவோம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். இந்த 2 டேஸாக இப்போ கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். வார்ம் வாட்ரு குடிச்சிருக்கேன். அதுக்கடுத்து ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் டீ குடித்தேன். அப்புறம் 1 hour ஒரு 8 to 9 o'clock போல் ஒரு ஆம்லா ஜூஸ் குடித்தேன். ஸோ இது உங்களுக்கு தெரியும், டே 1ல் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதை பண்ணினேன். இந்த 2 சேஞ்சஸ் பண்ணியிருப்பேன். இன்றைக்கி டே 2ல் நான் எக்ஸ்ட்ராவாக 2 ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். ஸோ மித்தபடி எல்லாமே பிளான் பண்ண மாதிரி பண்ணியிருக்கோம். பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாமே டிசைட் பண்ணிட்டேன் நானும் முந்தின நாளே. ஸோ இன்றைக்கி வந்து பருப்பு கூட்டு வச்சு பீன்ஸ் பொரியல் பண்ணணும்னு திங்க் பண்ணியாச்சு. அதனால் அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் ஆனால் எக்ஸ்ட்ராவாக நான் என்ன சேஞ்ச் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது பார்த்தோம்னா, எக்ஸ்ட்ராவாக நான் 2 ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 15 minutes exercise பண்ணுவோம். அண்ட் வந்து ஒரு 10 minutes to 15 minutes வந்து மசாஜ், ஹெட்டுக்கு வந்து நல்ல மசாஜ் கொடுப்போம் அப்படின்ட்டு நான் திங்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் எப்பயுமே சொல்கிறேன், ஒரு ஹரிபரியாகவே தெரிவேன். உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக டைம் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைம் நம்ம ஒரு ரீல்ஸ் பார்ப்போம், அதுவே உங்களுக்கு ஹாஃப் அன் ஹவர் எடுக்கும். ஆனால் அப்படி கூட பார்த்துட்டு போயிடுவோம். பட் ஆனால் நம்மளை கேர் பண்ணிக்கிறது ரொம்ப ரேர் தான். ஸோ நான் 5 o'clock alarm வச்சு இன்றைக்கி ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிஃபோர் எந்திரிப்போம். ஆனால் எழுந்திரிச்சது 5:30 தான். நீங்கள் டைம் பார்த்துருப்பேன், என்னோடய ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். So hot water, normal warm water மாதிரி போட்டு குடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு வந்து தம்பிக்கு பாலும் எங்களுக்கு டீயும் போட்டு வச்சுட்டேன். அப்புறம் இந்த பவுட்ரு வந்து எங்கள் பெரியம்மா வந்து கொடுத்தாங்க. ஒரு பவுட்ரு, சத்து மாவு பவுட்ரு, நிறையா ஐட்டம்ஸ் வந்து அரைச்சி வச்சுருக்கோம். தம்பிக்கு பாலில் மிக்ஸ் பண்ணி கொடுக்க சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்காண்டி அவங்க ட்ரை பண்ணுறக்காண்டி நான் பண்ணிட்டோம். 6 o'clock போல் ஆம்லா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். பீன்ஸ் பொரியலுக்கு பொல்லங்காவும் பருப்பும் போட்டு கூட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஒரு 6 o'clock மேலே ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறக்காண்டி நான் போயிட்டேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆச்சு. வெறும் வார்ம் வாட்டர் டீ மட்டும் போட்டு வச்சுட்டு நான் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டேன். வெளியே வந்துட்டு இப்போ எக்ஸசைஸ் பண்ணேன். ஒரு 10 minutes கிட்ட எக்ஸசைஸ் பண்ணேன். இது வந்து என்னோடய கிராட்டிடியூட் நோட்டு. இதெல்லாம் உங்களுக்கு நான் பின்னாடி சொல்கிறேன். பின்னாடி நான் ட்ரை பண்ணுறப்ப உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். அதுக்கப்புறம் ஆயில் மசாஜ் பண்ணேன். ஒரு 15 minutes கிட்ட பண்ணேங்க. இன்றைக்கி ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணேன்.
அப்புறம் என்னோடய கால் கணுக்கால் இருக்குல்ல, அந்த அதுக்கிட்ட வந்து நல்லா பிளாக்காக இருக்கும். அதுக்கு ஏதாவது ஹோம் ரெமெடி தான் சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் வந்து ஷார்ட்டாக தான் வீடியோ போட்டுக்கிறேன். உங்களுக்கு தெரியும் என்ன மெசேஜோ அதை மட்டும் சொல்லிக்கிடுவோம் அப்படிங்கிறக்காண்டி நான் ஷார்ட் வீடியோ ஷார்ட்டாக தான் மெசேஜ் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.